நான் சொல்றதை திரும்ப சொல்றீங்களா? ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே. திரும்ப சொல்றேன், ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே. இப்ப நம்ம எல்லாரும் ஹிந்தி தெரியாது போடான்றத ஹிந்திலேயே படிச்சிருக்கோம். நம்மளுக்கு வேணும்னா முழுசா கூட படிச்சுக்கலாம். ஆனா யாரும் ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்காதீங்க. எங்களுக்கு வேணும்னா நாங்க படிச்சுக்கிறோம். எங்களுக்கு படிக்கிறதுக்கு Tamil, English, maths, science, social science இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. எங்களுக்கு அது படிக்கவே டைம் இல்லை. இல்ல ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்கிறீங்க. மோடி தாத்தா, அண்ணாமலை அங்கிள், உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு கொஸ்டின் கேட்கட்டா? அடிக்கடி வெளிநாட்டுக்கு தான் போறீங்களே, அங்க இங்கிலீஷ் பேசுறீங்களா ஹிந்தி பேசுறீங்களா? இங்கிலீஷ் தானே பேசுறீங்க. அப்ப எங்களுக்கு இங்கிலீஷ் தானே முக்கியம். எதுக்கு ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்கிறீங்க? ஹிந்தி படிச்சாதான் கல்வி நிதி தருவேன்னு சொல்லி மிரட்டுறீங்க. எங்களுக்கு அதை பார்த்துதான் பயம் இல்லை. எங்களுக்கு அம்பேத்கர் தாத்தா, பெரியார் தாத்தா, அண்ணா தாத்தா, கலைஞர் தாத்தா, வீரமணி தாத்தா, சுபவீ தாத்தா, இப்போ ஸ்டாலின் தாத்தா, இவங்க எல்லாரும் இருக்காங்க. மோடி தாத்தா நீங்க இல்ல, உங்க தாத்தாலே வந்தாலும் தமிழ்நாட்டுல ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறத தடுக்க முடியாது. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.